இன்னைக்கு பிக் பாஸ்ல இத்தனை நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்த ஃப்ரீஸ் டாஸ்க் தான் வந்திருக்கு. ஸோ இந்த ஃப்ரீஸ் டாஸ்கில் முதல்ல வந்து மாயா தான் மாட்டிக்கிட்டு ஃப்ரீஸ் ஆகியிருக்காங்க. ஸோ அவங்கள வச்சு வேற லெவலில் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் லூப்பில் வந்து மணி மாட்டிக்கினாரு, மாயாவுக்கு வந்து விழுந்து கும்பிட்ற மாதிரி. ஸோ மாயா வந்து மணியை வந்து அடிக்கடி காலில் விழ வச்சு வேலையை காட்டி லூப்பில் போட வச்சுட்டாங்க. ஸோ இந்த ஃப்ரீஸ் டாஸ்கில் முதல்ல வந்த பேரண்ட் வந்து பூர்ணிமாவோட அம்மா தான் வந்தாங்க. அவங்க உள்ளே வந்ததும் வந்து மொத்த ஹவுஸ்மேட்ஸுமே வந்து வேறு லெவலில் வந்து என்ஜாய் பண்ணி பூர்ணிமாலாம் வந்து கண் கலங்குற நிலைமைக்கு போயிட்டாங்க. ஸோ அவங்க உள்ளே வந்தப்போ வந்து முதல்ல வந்து மாயாவையும் அர்ச்சனாவையும் பார்த்து நீங்கள் வேறு லெவலு சூப்பரு, அர்ச்சனா உன்னை வந்து எனக்கு பொண்ணு மாதிரிமா அப்படின்னு சொல்லி அவங்கள ஓவராக வந்து புகழ்ந்து தள்ளிட்டாங்க. இதை பார்த்த பூர்ணிமாவுக்கும் மாயாவுக்கும் ரொம்பவே வந்து மனவேதனை அடைஞ்சிட்டாங்கன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் விஷ்ணுவை பார்த்துட்டு விஷ்ணு நீங்கள் சூப்பர் மாப்பிள்ளை அப்படின்னு வேற சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை பார்த்து பூர்ணிமா மாப்பிள்ளை நீங்கள் சூப்பரா அப்படின்னு மாயா வந்து கலாய்க்க ஒரே வீடே வந்து மருமகன் மாமியார் ஒரு ஃபன்னாக போயிட்டு இருந்தது. ஸோ இது வந்து ஒரு பக்கம் இருக்கிறப்போ கடைசியாக வந்து பூர்ணிமாவோட அம்மா என்ன சொன்னாங்கன்னா, விஷ்ணுவும் பூர்ணிமாவும் பழகிக்கிறது எனக்கு வீட்டில் வந்து பூர்ணிமாவும் அண்ணனும் பழகிக்கிற மாதிரி அடிச்சிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ விஷ்ணு வந்து பூர்ணிமாவுக்கு ஒரு அண்ணன் மாதிரி தான் அப்படின்னு சொன்னதும் பூர்ணிமாவுக்கு செம ஷாக்கு. ஸோ இப்படி பேசிட்டு இருக்க டைம்ல அர்ச்சனோட வீட்டிலேருந்து அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. ஸோ இதை பார்த்ததும் அர்ச்சனாவுக்கு செம்ம ஹாப்பியாகி ஓடி போய் கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் மாயா அவங்க அப்பா அம்மா காலில் வந்து என்ன மன்னிச்சுன்னு கேட்டதெல்லாம் வேற லெவலில். ஸோ இதெல்லாம் பார்க்கணும்னா அடுத்த வீடியோ பாருங்கள். So part 2 loading.